Hi LA families, LA couples.
Hi LA families, நாங்கள் தான் உங்களுடைய Lexar. நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப நாள் கழிச்சு
So ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ஒன் டே vlog தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க, ஃபுல் அண்ட் ஃபுல். ஸோ காலையில் எழுந்திரிச்சு என்ன பண்ணுறோம் இது பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன வீடியோ வரப்போகுதுன்னு எங்களுக்கே தெரியல. என்ன வீடியோ போடலான்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், எந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னு சொல்லிட்டோம்.
இப்போ வந்து தர்ஷனுக்கு இன்னைக்கு எனக்கு அவன் தர்ஷன் பிறந்த நாளுக்கு எனக்கு ஷர்ட் எடுக்கல. ஸோ அது இன்னைக்கு வந்து கண்டிப்பாக எடுத்துப்போம்.
ஸோ அது இப்போ எடுக்க போகிறோம்.
வீடியோவில் பாருங்கள், அது எல்லாமே நேற்றே எடுத்துட்டோம். ஸோ எல்லாமே வீடியோ போட்டுருவோம் இன்னைக்கு, கண்டிப்பாக பாருங்கள். என்ன கலரு காமிச்சிருக்க மாட்டோம்னு நினைக்கிறேன். கரெக்டாக?
வீடியோ கடைக்கு போனதே வீடியோ எடுக்கல, நம்ம
ஆமாம், வீடியோ எடுக்கல டக்கு. எனக்கு ஒரு ஷர்ட் மட்டும் தான் உடனே எடுத்துகிட்டு, ஆமாம் எடுக்க முடியல.
தம்பியும் கூட்டு போனதுனால எடுக்க முடியல நம்மளால.
ஸோ அது மட்டும் தான். ஸோ நம்ம சேனல் புதுசு வந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிருங்க. வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ள போலாம்.
காதலும் நேசிப்பும் என்றும்.
காலையில் இன்னைக்கு 4 மணிக்கு தர்ஷன் வந்து எங்களை எழுப்பிட்டான். 4 மணிக்கு எந்திரிச்சு இப்போ எத்தனை மணிக்கு இப்போ தூங்கியிருக்கான் தெரியுமா? மணி வந்து கரெக்டாக 11 மணி. கரெக்டாக எங்கள் அப்பா கால் பண்ணுறாரு. கரெக்டாக 11 மணிக்கு கால் பண்ணி என்னை எழுப்புனாரு. இப்போ ஐயா எந்திரிச்சிட்டாரு. 10:30க்கு அடிச்சார். இப்போ தான் எந்திரிக்கிறாரு. இப்போ வந்து மேடத்துக்கு வந்து என்ன வேணுமா, டீ வேணுமா. காலங்காலமாக என் ஒய்ஃப் தான் எடுத்துகிட்டு வந்து எனக்கு கொடுத்தா. 3 வருஷமா
காலங்காலமாலாம் சொல்லக்கூடாது. ஒரு கணவன் மனைவிக்கு எடுத்து கொடுக்க கூடாதா?
எடுத்து கொடுத்துருவாங்க. என்னை அடித்து எழுப்பி விட்டுட்டு இப்போ என்னை டீ எடுத்துட்டு வராங்க.
நான் அடிச்சு எழுப்பி விட்டுட்டேன்.
ஆமாம்
ஒரு அடி நான் என்ன உனக்கு வேலைக்காரியால அது நான் டீ கொடுக்க காலையில ஒரு வாட்டி ஒரு நாள் கொடுத்தா என்னடா எனக்கு டீ எடுத்துட்டு வந்து
ஆமாடா ஆமாம். என்ன தர்ஷா, என்ன தர்ஷா என்ன சொல்லு? இல்லை இங்கே
போப்பா டீ எடுத்துக்கோ.
எடுத்து வரேங்க சார், எடுத்து வரேன் சார். உங்களுக்கு வேறு எதுவும் வேணுமா சார்?
அவன் பால் வாங்கணும், அவன் பால் மட்டும் வாங்கணும், பால் வாங்கணும்.
சார் வேறு எதுவும் வேணுமா சார்? சரி வாங்கிட்டு வரேன். சரி வாங்கிட்டு வரேன்டி.
பால் வேண்டாமா? சரி சரி, நீ அப்புறமா கேட்டேன்னா டீ வேணுமா அம்மா?
நான் எடுத்து வரேன் போயிட்டு, நான் எடுத்து வரேன். தூங்க, நீங்கள் நல்லா தூங்க. நான் சாயங்காலம் வரைக்கும் 5 மணி வரைக்கும் தூங்குங்க. கண்ணை மூடுங்க தர்ஷா, கண்ணை மூடுங்க. தூங்கலையா? என்னைய உயிரை போட்டு வாங்க போறீங்களா? ம் சரி.
புரியா? சூடா இருக்கேனா டீ?
எனக்கு ஆதி தானே எடுத்துட்டு வரணும்.
அப்போ ஆத்திக்க.
அப்போ உனக்கையும் இனிமேல் ஆரி எடுத்துட்டு வரணும்.
நீ குடிக்கிறது எப்படிதான் 6 தான் இருக்கு.
சூடா இல்லைன்னா சூடா இருக்குன்னு சூடாக்கிக்கன்றுவேன் இனிமே உனக்கு நான்.
ஆத்தி குடியா. காலையில எந்திரிக்கிறதுக்குள்ளே படாத பாடு பட வேண்டியதா இருக்கு.
தாத்தா எப்பா இன்னைக்கு ஒரு நாள் நீ சீக்கிரம் எழுந்திரிச்சிட்டு சீனா போடாதப்பா.
சீக்கிரம் எந்திரிக்கவே இல்லை. எங்க எந்திரிச்சேன்?
எனக்கு முன்னாடி எழுந்திரிச்சிட்டு ஏன் சீனா போடுறேன்னு கேட்கேன்.
தூங்க தான் உனக்கு முன்னாடி எந்திரிச்சதுக்கா?
ஆமாம்.
கை வைக்கா தர்ஷா, அதே ஃபேனு ஓட்டை ஆயிடுச்சு. அள வைக்க
என்ன சமையல்?
இன்னைக்கா வெஜ்ஜு பிரியாணி,
ஆமாம், வெஜ்ஜு பிரியாணி, முட்டை குழம்பு, தொக்கு.
முட்டை குழம்பு. குழம்பு இல்லை, முட்டை தொக்கு.
ஓகே, ரொம்ப நாள் கழிச்சு வெஜ்ஜு பிரியாணி. நேற்று வந்து சிக்கன் பிரியாணி, இன்றைக்கி வெஜ்ஜு பிரியாணி. இந்த மாதிரி எங்களுக்கு பிரியாணியாக வச்சா தான் சோறு இறங்கும்.
ஆமாம், அதெல்லாம் சாப்பிடுவாங்க. பிரியாணியாக வச்சான்னா டெய்லி வச்சு கொடுத்தோன்னா சாப்பிடுவாங்க.
வச்சா
அது மாதிரி காய்கறி
எனக்கு வேணாம். என்ன நகி நகி கே பஜ்ஜா அந்த மாதிரி தான் நமக்கு.
நோ
சரி, இப்போ வந்து நான் எதுக்கு வந்திருக்கேன்னா தோசை சுடுறதுக்கு வந்திருக்கேன்.
சாப்பிட மாட்டாங்க.
தோசை சுட்டு சாப்பிடுவோன்ட்டு ஒரு 2 தோசை சுட்டு சாப்பிடுவோம். அப்புறம் மதியம் வந்து வெஜ்ஜு பிரியாணி சாப்பிட்லான்ட்டு வந்திருக்கேன்.
தான் வந்து சாப்பிட்டோம். மணி கரெக்டாக 1:30.
சாப்பிட்டோம்.
காலையில் சாப்பாடு இல்லை சொன்னியா? காலையில் இப்போ சாப்பிட்றதே கிடையாது.
சொன்னேன் பட்
எதனால நிறைய பேர் போன வீடியோலேயே சொல்லியிருந்தீங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. காலையில் எந்திரிச்சதே 11 மணிக்கு, அதனால சாப்பிடலை யாருமே. தம்பி மட்டும் பால் குடிச்சிட்டு அவன் பாட்டுக்கு படுத்துட்டான். அவனுக்கு தூக்கம் வந்துருச்சு இப்போ. ஏன்னா காலைல சீக்கிரம் எந்திரிச்சு திருப்பி தூங்கினனால பயப்புள்ளைக்கு வந்து திருப்பியும் தூக்கம் வந்துருச்சு. நாங்கள் இப்போ தான் சாப்பிட்டு மேலே வந்தோம். வந்தோடனே டிவியை போட்டாச்சு. டிவியை போட்டு கொஞ்ச நேரம் எதாவது பார்த்துட்டு அப்படியே சாயங்காலம் ட்ரெஸ் எடுக்க போகணும், மறந்துடாதீங்க.
என் லைஃப் டிவி ஆமாம், ஓகேங்க.
இது நேற்று எடுத்த விலாக் இது அப்படியே கண்டினியூ பண்ணுறோம். சாயங்காலம் ட்ரெஸ் எடுக்க போனேன். ஏன்னா எனக்கு பிறந்த நாளுக்கு வந்து இன்னும் ட்ரெஸ்ஸே எடுக்கலை.
உன் பிறந்த நாளுக்குல தர்ஷன் பிறந்த நாளுக்கு.
சரி, தம்பியோட பிறந்த நாளுக்கு வந்து ஷர்ட் எடுக்கலை, எல்லாரும் ஒரே மாதிரி போடலாம்னு சொல்லிட்டு அருளுக்கு சாரி இருக்குது,
அது மட்டும் இல்லாமல் அவனுக்கு எடுத்த ட்ரெஸ்ஸு கலர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
டிஃப்ரெண்ட்டான கலரு.
அது தேடுறதே ரொம்ப சிரமமாக இருக்குது.
அதனால் வந்து சரி எடுப்போம்னு சொல்லி ஐடியா பண்ணி இன்றைக்கி சாயங்காலம் போய் எடுக்கணும்.
என்கிட்டயுமே அந்த சாரீ இல்லை, அம்மாவோட சாரீ தான் ஒரு சாரீ இருந்துச்சு, அதை தான் எடுத்திருக்கேன் இப்போ.
ஆமாம், ஸோ அதனால் சாயங்காலம் போய்ட்டு ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு ஸோ அது எல்லாமே விலாகாக பார்ப்பீங்க.
எனக்கு மட்டும் புது ட்ரெஸ் இல்லை,
புது ட்ரெஸ்ஸில் இந்த வருஷம் அடுத்த வருஷம் பண்ணிக்கலாம் எல்லாமே. என்ன அருள்?
எனக்கு மட்டும்தானே இல்லை புது, இந்த உங்கள் 2 பேருக்கும் புது ட்ரெஸ்.
ஆமாம், அடுத்த வருஷம் எடுத்து தரேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, எடுத்துடலாம்.
நீ தானே நல்லா ஒரு சுடிதார் டாப்பு கூட இப்போ வரைக்கும் எடுத்துறது இல்ல.
எடுத்துறேன் இடையில. நான் நேற்று கூட நேற்று டாப் கேட்டது தான் நீ வேணான்னு.
ஒரு சுடிதார் டாப் கூட எல்லாமே விளம்பரத்துக்கு வந்தால் தான் நான் போட்டுட்டு இருக்கேன்.
சரி பார்த்துக்கலாம். ஆமாம்
காசு கொடுத்து வாங்கினது ஒண்ணுமே நான் போடல. இது பெருமை இல்லை, உனக்கு தான் அசிங்கம்.
சரி பரவாயில்ல. வருது போடுறாங்க.
வாங்கி தரேன்.
சில பேர் வராதவங்க ஒன்று ரெண்டு வாங்குவாங்க. நாங்கள் வாங்கி இடையில இடையில வாங்குறது அதெல்லாம் எங்கிட்டு போகுதுன்னே தெரிய மாட்டேங்குது.
இடையில இடையில வாங்குறதெல்லாம் போட தான் செய்யுது.
அதனால் தெரியாது. சரி ஓகே, நான் போயிட்டு இப்போ வந்து தயிர் வாங்கிட்டு வர போகிறேன். ஏன்னா அடிக்கிற வெயில் இன்னையிலேருந்து அக்னி நட்சத்திரம் ஸ்டார்ட்டு.
அப்பாக்கு அக்னி நட்சத்திரம் இன்னையில இருந்தெல்லாம் இல்ல, சித்திரை முடிஞ்சு.
அப்புறம் இன்னையிலேருந்து தான் செய்தியில் போட்டிருக்கு. இன்னைக்கு பார்த்ததில் அப்படி தான் இருக்குது. ஸோ போயிட்டு ஆமாம் நான் போயிட்டு தயிர் வாங்கிட்டு வரேன்.
அப்படியா?
மாமனார் வந்து தயிர் சாப்பிட்றாராம், அதனால் தயிர் வேணுமா.
தயிர் ஏதாவது ஜூஸ் வாங்கிட்டு வாங்க. அப்பா வெயில்ல போயிட்டு வந்துகிட்டு இருக்காங்க.
ஆமாம் ஃபங்க்ஷனெல்லாம் போயிட்டு வந்துட்டு இருக்காப்புல. சாயங்காலம் எங்கேப்பா கிளம்பிட்டீங்க சொல்லுப்பா?
சாயங்காலம் வந்து லெச்சுக்கு வந்து இன்னும் தர்ஷ்குட்டி பர்த்டேக்கு வந்து ட்ரெஸ் எடுக்கல.
ட்ரெஸ்ஸே எடுக்கலைங்க. எனக்கு மட்டும் எடுக்கலை, மற்ற எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுத்துட்டாங்க.
ஆ நான் இருக்கிற சேலையை வச்சு கட்டிக்கிறேன்.
உனக்கும் ட்ரெஸ் எடுக்கல, சேலை வச்சுக்கலான்னு முடிவு பண்ணிட்டோம்.
உன்ட்ட அந்த கலர் இல்லை, இல்லாட்டி இருந்த அதே கலர் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா நம்ம மேட்சப் பண்ணிக்கலாம்.
இல்லை ஸோ பர்த்டேக்கு வந்து ஸ்டோன்ஸ் ஷர்ட் போடுற ஐடியா வச்சுருக்கேன். அதனால் ஸ்டோனில் லைட்டாக எடுப்போம்னு சொல்லி எடுத்துகிட்டு இருக்கோம்.
அப்பா ஆனால் 2 நிமிஷம் ஃபேன் ஆஃப் பண்ணதுக்கே அனத்துது.
தென்காசிலேயே வெயில்.
எனக்கு சும்மாவே வேர்க்கும், பிரச்சனை இல்லை. போலாமா?
ம்
போமா.
தர்ஷனுக்கு வந்து எப்படி தெரியுமா, எங்கேயாவது வெளியில போனால் ஒரு டீ கடையில் உட்காந்து டீ குடிப்பேன் தெரியுமா, அது மாதிரி அப்படிதானே வேணும்.
அந்த மாதிரி அவனுக்கு வந்து உட்காந்துடணும்,
டீ உட்காந்து டீ குடிக்கணும். ஆனால் சாப்பிடணும்.
உட்காந்து சாப்பிடணும். தங்க மாதிரி
500 ரூபா செலவு பண்ணணும். அவனுக்கு வந்து நீங்கள் சாயங்காலம் 500 ரூபா கொடுத்துடணும். என்னோட தர்ஷன்? ஆ சரி, தினமும் 500 ரூபா இப்படி கொடுத்துடணும்.
போமா. சரி, அப்பதான் கூட்டு போவேன்.
யாருக்குப்பா சட்டை எடுக்க போகிறோம்? அப்பாவுக்கு, லெச்சப்பாக்கு எடுக்க போகிறோம்.
அப்பாக்கு, லெச்சப்பாக்கு. மூஞ்ச காட்டாத.
காட்டாதுன்னு இப்போதான் டேய் இப்போதான் போய் வந்தோம். ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்தோடனே பிரியாணி இருந்துச்சு. பிரியாணி சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஸோ பிரியாணி சிக்கனு இவன் சாப்பிட கூப்பிட்டா சாப்பிட வர மாட்டேங்கிறார் ஐயா. கடைக்கு போயிட்டு வண்டியில் வரும்போது தூங்கிட்டான்.
எனக்கு தூக்கம் வந்துருச்சு. கடைக்கு போயிட்டு வர மாதிரி தூங்கிட்டான். இதா இருக்கேனா
இப்போ தூங்காமல் இவ்வளோ நேரம் முழிச்சிருந்தான்.
பரவாயில்ல. இப்போ சீக்கிரம் தூங்கிட்டானா சிரமம்.
நேற்றுலாம் 2:30க்கு தான் தூங்கணும் நைட்டு.
அதனாலதான் இப்போ தூங்க முடியல அவனை.
வண்டியில் வரும்போது கன்னத்தில் அடிச்சுக்கிட்டே தான் வந்தேன், தூங்கக்கூடாதுன்னு சொல்லி. பால் குடிச்சோடனே தூங்கிடுவார் ஐயா.
ஆமா, ஓகே, சாப்பிட்டு பார்ப்போம்.